Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டோ அக்வா கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் தெல்கொட அந்த இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஷோரூம் கண்டிஷன்லேயே இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனருடைய சேல்ஸுக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அதோட இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது. இப்போ வரையும் 95,000 கிலோமீட்டர், 95,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதுபோல் எக்கச்சக்கமான வாகனங்கள், இலங்கையில் இருக்க வாகனங்கள் விற்பனைக்காக என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா ஒருக்கா செக் பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு தேவையான வாகனங்களை என்னுடைய வீடியோ மூலம் பார்த்து நீங்கள் எடுக்கலாம். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. CAA number இருக்கிற டொயோட்டோ ஆக்வா எஸ் கிரேட், இதுதான் இந்த model. Toyota Aqua S grade model. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் தெல்கொட என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2012ஆம் ஆண்டு வந்து 2014ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 2012 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2014 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வசதி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அப்புறம் ஹைப்ரிட். அப்புறம் இரண்டாவது ஓனர், செகண்ட் ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாடல், புஷ் ஸ்டார்ட் மாடல். அப்புறம் இதில் எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறது 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 16ஆம் தேதி வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தா 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 95,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. ஷோரூம் கண்டிஷன்லேயே அவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. அதோட என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் smart key with keyless entry, smart key வசதி இதில் இருக்குது. அப்புறம் ஆட்டோ ஹெட்லைட்ஸ் இருக்குது. அப்புறம் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. டிவிடி, ரிவர்ஸ் கேமரா வசதியெல்லாம் இதில் இருக்குது. இடமும் சொல்லியாச்சு, இலங்கையில் தெல்கொட என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. கட்டாயம் ஒரு கார் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த உங்கள் சொல்கிற ப்ரைஸை விட குறைச்சி தருவாங்க. இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 72,75,000 ரூபாய். 72,75,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறதான், நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயமாக அவங்க குறைச்சி தருவாங்க. 72,75,000லேருந்து குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த கார் எத்தனாம் ஆண்டு வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்ததுக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் உங்களுக்கு ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். உன்னோட நம்பர் தாரன். இந்த கார் விற்பனை செய்கிற இருக்கிறவட்ட கண்டாக்ட் நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவரை கதைச்சு இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். ஃபினான்ஸ் என்ன மாதிரி, லீசிங் என்ன மாதிரிலாம் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு கதைச்சு ஃபுல்லாக நீங்கள் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருக்குது, அதாவது இந்த வாகனம் கூட ப்ரோ, குறைய ப்ரோ, இல்லாமல் வீடியோ பற்றி எதுவும் குறைகள் இருந்து சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.